நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா.
மகாதேவ்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருத்திர பசுபதி நாயனார் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். குருவருளையும் திருவருளையும் துதித்து வணங்கி அருள்தரும் முயங்கு பூன்மலை வள்ளியின் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமலமலர் பாதத்தில் அடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை சிவனேய அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த புரட்டாசி மாத அஸ்வனி நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் ருத்திர பசுபதி நாயனார். ருத்திர பசுபதி நாயனார் சோழ நாட்டிலே சோழவளம், சோழ நாடனாவே நல்ல நீர்வளமும் நிலம் வளமும் நிறைந்தது. அது இன்றும் அப்படித்தான் இருக்கு. அந்த காவிரி நதி பாயக்கூடிய வளம் மிகுந்த அந்த நாட்டிலே ஒரு அருமையான ஒரு நகரம் ஒன்று உண்டு, திருத்தலையூர் என்ற பெயர். அது இன்றும் இருக்கின்றது. அந்த திருத்தலையூரிலே அவதாரம் செய்த பெருமகனார் ருத்திர பசுபதி நாயனார். அந்த திருத்தலையூரை சேக்கிழார் பெருமான் சொல்லும்போது அங்க நல்ல நிறைய செல்வ வளம் மிக்கவர்கள் நிறைந்திருந்தார்களாம் ஒரு பகுதி. மற்றொரு பகுதி தவச்சீலர்கள் நிறைந்திருக்கிறாங்க. வள்ளுவர் சொன்ன மாதிரி பொருள் உடைமை இருக்கின்றது, அருள் உடைமை இருக்கின்றது. பொருள் இல்லாருக்கு உலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை. பொருளும் அருளும் அவசியம் அனைவருக்கும். ஆக பொருளில் சிறந்த செல்வந்தர்கள் நிறைந்திருக்கிறார்கள், அருளில் சிறந்த தவச்சீலர்களும் நிறைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருநகரம். அங்கு காவிரி வளம் பாய்கின்றதுனால அங்கு நீர் வளமும் நிலவளமும் சிறந்து ஓங்கியது. அதுக்கு எல்லாவற்றை விட சேக்கிழார் பெருமான் சொல்வார், நாள்தோறும் அங்கு உள்ள வேதியர்கள் அந்த அந்தணர்கள் எல்லாம் நாள்தோறும் வேள்வி செய்வாங்க. 108 மூலிகைகளை கொண்டு வேள்வி, நாள்தோறும் வேள்வி நடக்கும். இப்படி வேள்வி நடந்தா என்னன்னா மாதம் மும்மாரி மழை பெய்யும். அது ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது மாதம் 3 முறை மழை பெய்ஞ்சுன்னு வைங்க, எந்த பஞ்சமும் இல்லை, எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆகவே அந்த சிறந்த மழை, அந்த மழைக்கு ஆதாரம் அந்த நாள்தோறும் செய்கின்ற அந்தணர் செய்கின்ற அந்த வேத வேள்வி. அந்த வேத வேள்வி செய்ய செய்ய நல்ல மழை பொழிகின்றதா. மழை பொழிந்தா என்ன, நல்ல நீர் வளம் நிலவளம். எங்கே பார்த்தா மரம் செடிகள் பசுஞ்சோலைகள் நிறைந்திருக்கு. அப்போ நிறைய மலர்கள் இருக்கும், மலர்கள்ல நிறைய தேன் இருக்கும். தேன் ஒரு பக்கம் சொரியுமா, மழை ஒரு பக்கம் சொரிகிறது, தேன் ஒரு பக்கம் சொரியுது. எவ்வளவு வளம் பாருங்க. அப்படி வளம் மிகுந்த பூமி. நிறைய பொய்கைகள் குளங்கள் நிறையா இருக்கும். அந்த குளங்கள் எல்லாம் தாமரை மலர்கள் நல்லா பூத்து குலுங்கும். இப்படி அருமையான செல்வ வளம் பொருந்திய அந்த தலம். அது காரணம் நிறைய தவச்சீலர்கள் அங்க நிறைய இருந்தாங்க. அங்க வேதியர்கள் நிறைய இருந்தாங்க. வேதம் ஓதக்கூடிய அந்த வேதியர் குலத்தினுடைய பல பல பிறவிகள் செய்த அந்த வேதியருடைய புண்ணிய பலன் அந்த குலத்தில் வந்து அவதாரம் செய்தார். வேதியர் குலத்தில் மறையவர் குலத்தில் அவதாரம் செய்த பெருமான் உருத்திர பசுபதி நாயனார். அவருடைய திருநாமம் வந்து பசுபதி, அவருடைய பேர் பசுபதி நாயனார். அவர் ஸ்ரீருத்ரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நாள்தோறும் ஜெபம் பண்ணுவார். அதனால அவர் ஊரார்கள் எல்லாம் ருத்ர பசுபதி நாயனார் அப்படின்னு அவர் அந்த ஜபத்தை வச்சு சொல்லிட்டாங்க. ஸ்ரீருத்ர ஜபம் பண்றதுனால ருத்ர பசுபதி நாயனார் என்ற பெயர் அவருக்கு புகழ் பெற்றதாக விளங்கியது. அவர் என்ன செய்வார்னா, எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியை நாளும் சிரமீது வைத்து தியானிக்கக்கூடிய செம்மை உடையவர். அவர் நாள்தோறும் ஒரு பாராயணம் செய்வார், ஜபம். அது என்ன ஜபம்னா ஸ்ரீருத்ர ஜபம். இந்த ஸ்ரீருத்ர ஜபத்தை எப்படி செய்வார்னா, காலையில ஒரு 3 மணி 3:30 மணிக்கு எந்திரிச்சு அந்த ஊர்ல குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த குளத்துக்குள்ள இறங்குவார். இறங்கி கழுத்தளவு உள்ள நீர் அளவுக்கு நின்னுவார். தலை மட்டும்தான் வெளியே தெரியும், இந்த அளவு கழுத்தளவு நீர் இருக்கும். கழுத்தளவு நீர் இருக்குமே, அந்த நீரளவு நின்று கொண்டு தன்னுடைய 2 கரங்களையும் மேலே அப்படி கூப்பிக் கொள்வார். கூப்பிக்கொண்டு ஸ்ரீருத்ரத்தை ஜபம் பண்ணுவார். எத்தனைங்க, அதிகாலையில பொழுது குளத்துக்குள்ள எப்படி ஜில்லுன்னு இருக்கும், அப்படி பனிக்கட்டி ஐஸ் மாதிரி இருக்கும். அதுல இறங்கி ஜபம் பண்ணுவார். விடாது ஜபம். எப்ப பண்ணுவார்னா சூரியன் உச்சிக்கு வர்ற வரையும் பண்ணுவார். மத்தியானம் 12 மணி வரைக்கும் ஜபம் பண்ணுவார். விடாத தவம். அந்த தவமும் ஜபமும் ஒரு ஆன்மாவுக்கு முக்கியங்க. இறைவன் அருளை பெறுவதற்கு உள்ள அருமையான மார்க்கம் தவமும் ஜபமும். நம்ம திருக்கோயிலுக்கு வந்த அவருடைய அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமானுக்கு நம்ம ஊர் தலத்துக்கு ஒரு நம்ம ஊர் தலத்துல ஒவ்வொரு ஊர்லயும் சாமி வந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடுவார். அங்க அந்தந்த ஊர்க்காரங்களுக்கு இறைவன் மூலம், அந்த பெருமான் மூலம் அவர் அந்த திருப்புகழை ஓதுவார். இப்ப அருணகிரிநாதர் என்றால் அருணகிரிநாதர் பாடல, இங்க உள்ள சண்முகநாத பெருமான் அவருக்குள்ள இருந்து பாடுகின்றார், நமக்கு உபதேசம் செய்கின்றார். அவங்க இங்க நம்ம உள்ள சண்முகநாத பெருமான் இங்க வாழக்கூடிய மக்கள் அவருடைய அருளை பெறுவதற்கான உபதேசத்தை இங்க திருப்புகழ்ல சொல்றார். என்ன சொல்றாரு தெரியுங்களா? அவசியமும் வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கு ஒரு நாளில் தவ செபமும் தீண்டி கனிவாகி சரணமது பூண்டற்கு அருள்வாயே என்று இங்கே அருணகிரிநாதர் பாடுறார். முருகப்பெருமான் அருளை எப்படி திரும்பணும்? தவம் செய்யணும், ஜபம் செய்யணும். தவமும் ஜபமும் யாரெல்லாம் செஞ்சு இறைவனை சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு அது கனிந்த நிலைனா முதிர்ந்து இருக்கணும். ஏதோ ஒரு நாள் செய்ய ரெண்டு நாள் செய்யறேன்னு நீண்ட நெடுங்காலம் செஞ்சாதான் காய் வந்து கனியணும்னா உடனே கனியுங்களா? அதுக்கு ஒரு நாள் வேணுமா இல்லைங்களா? சில நாட்கள் கழிச்சுதான் காய் கனியும். அது மாதிரி செய்கின்ற தவமும் ஜபமும் கனியிற அளவுக்கு நம்ம செஞ்சோம்னா இறை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும் என்று அருணகிரிநாதர் பாடுகின்றார். தவ சபமும் தீண்டி கனிவாகி சரணமது பூண்டற்கு அருள்வாயே என்று அருள்கின்றார். அந்த தவத்தையும் ஜபத்தையும் இங்கு செய்கிறார். யார்? உத்தரபதி வசனார். தவம் காலையில 3:30 மணிக்கு ஆரம்பிச்சது, மத்தியானம் உச்சி வேளை 12 மணிக்கு வரையும் ஜபம், ருத்ர ஜபம். இந்த ஸ்ரீருத்ரம் எங்க இருக்கு, இந்த மந்திரம் எங்க இருக்குன்னு சொன்னா, பொதுவா வேதங்கள் 4ன்னு சொல்வோம், அது உபச்சாரமாக சொல்வது. ஆனா வேதங்கள் உண்மையில 3 தான், 4 கிடையாது.
அதான் வேதம் திரையி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரிய ஒரு வாக்கு. திரையினா 3. எப்படின்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், இந்த 3 தான் வேதம். நான்காவது வந்து அதர்வண வேதம் வந்து இதுல வராது. அதர்வண வேதம்னா ஒரு தொகுப்பு நூல். எப்படின்னா இந்த 3 வேதத்தினுடைய சில சாராம்சங்கள்லாம் எடுத்து உரிய சில மந்திரங்களெல்லாம் எடுத்து நான்காவதாக ஒரு தொகுத்தாங்க. தொகுத்ததுக்கு பேர் அதர்வண வேதம்னு பேர். ஆகவே வேதம் 3 தான். இது ஏற்கனவே இங்க இருக்கிறதா அங்கேயும் வருது. அதெல்லாம் வேதம் 3. அந்த 3 வேதமான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம். இந்த 3 வேதத்தின் நடுவுல உள்ள வேதம் எது அப்படின்னா யஜுர்வேதம். நடுவுல உள்ள வேதம் யஜுர்வேதம். இந்த யஜுர்வேதம் எப்படி இருக்குன்னு சாஸ்திரங்கள் பெரியவங்க சொல்றாங்க. யஜுர்வேதத்துல மொத்தம் 7 பிரிவுகள் இருக்கு. நீங்க அது வந்து என்ன சொல்லணும், 7 காண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அத்தியாயம்னு எடுத்துக்கலாம், பிரிவுன்னு எடுத்துக்கலாம். 7 காண்டங்கள் இருக்கும். எது? யஜுர்வேதத்துல. இந்த 7 காண்டத்துல நடுவில் உள்ள காண்டம் எது? நாலாவது இல்லைங்களா? அந்த நாலாவது காண்டம் இருக்கு பார்த்தீங்களா? நாலாவது காண்டத்துல தான் அந்த ஸ்ரீருத்ரம் இருக்கு நடுவுல. அதாவது யஜுர் வேதத்துல நடுவுல யஜுர்வேதம், யஜுர்வேதத்துல நடுவுல ஸ்ரீருத்ரம் இருக்கு. அந்த ஸ்ரீருத்ரம் 11 சார்ட், 11 அதோட அத்தியாயங்களா இருக்கு. 11 பிரிவுல இருக்குவீங்க. அந்த 11 இருக்கு. அந்த 11ஐயும் ஓதுவார். யாரு? 11 அணுவாகம் அப்படின்னு சமஸ்கிருதம் சொல்லுவாங்க. அந்த 11 அணுவாகம் கொண்ட அந்த ஸ்ரீருத்ரத்தை நாளும் ஓதுவார். நல்ல வேகமா ஓதுனா ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிடலான்னு வைங்க. பழையபடி ஓதுவார். இப்படி மத்தியானம் 12 மணி வரையும் விடாம ஓதுவார். அந்த ஸ்ரீருத்ரம் என்ன சொல்கின்றது அதான் முக்கியம். அந்த ஸ்ரீருத்ரம் என்ன சொல், அதான் அரிய மந்திரம். சாமி சொல்வார் சேக்கிழார் பெருமான், அருமறையின் பயனாம் ருத்திரம் அப்படின்னார். இன்னைக்கு ஓதுவார் பாருங்க, அருமறையின் பயனாம் ருத்ரம். அந்த வேதங்களுடைய பயன் என்னன்னு சொன்னா ஸ்ரீருத்ரம். வேதம் படிச்சதுனால என்னங்க பயன்னா ஸ்ரீருத்ரம் தான் அதனுடைய பயன். மிகப்பெரிய கிஃப்ட் நமக்கு. அந்த வேதங்கள் என்ன சொல்வது என்பதை சாராக பிழிஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் ஸ்ரீருத்ரம். அவ்வளவு அரிய ஆற்றல் மிக்க மந்திரம். அந்த மந்திரங்கள் என்ன சொல்கின்றது அப்படின்னு சொன்னா, இறைவன் எங்கும் எதிலும் இருக்கின்றார், எங்கும் எதிலும் நின்று அனைவருக்கும் அருள் புரிகின்றார் என்பதை 11 அணுவாகங்களாக விரிந்த ஆற்றல் மிக்க மந்திரங்களாக கொண்ட தொகுப்பு தான் அந்த ஸ்ரீருத்ரம். நம்ம கோயில்லையும் அந்த தமிழ் மாதத்துக்கு முதல் திங்கட்கிழமை ருத்ரயாகம் நடைபெறும். இந்த ஸ்ரீருத்ர ஓதி தான் யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. நீண்ட நெடுங்காலம் நம்ம கோயிலில் அந்த ஸ்ரீருத்ரயாகம் ருத்ரயாகம் செய்கிறது மிகப்பெரிய சிறப்பு, எல்லா நலன்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட நம்ம கோயில்லையும் அந்த மாதம் மாதம் இந்த ருத்ரயாகம் நடைபெறுகின்றது. அப்படிப்பட்ட சிறந்த அந்த ஸ்ரீருத்ரத்தை நாளும் ஜபம் பண்ணுவார்.
காலையில மட்டும்தான் முடிச்சலாம், சாயந்தரம் பண்ணுவார், வீட்டுக்கு போவார். கொஞ்சம் பழையபடி சாயந்தரம் 6 மணிக்கு மேல வந்து நீண்ட நெடுங்க ஜபம் செஞ்சுட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போவார். இப்படி நாள்தோறும் அந்த ஜபத்தை செய்து வந்து கொண்டிருந்தார் இல்லைங்களா? இதனால என்ன நடந்தது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு சக்கரம் இருக்கு இல்லைங்களா? ஒரு வட்ட சக்கரம் இருக்கு. இன்னைக்கு எல்லா வாகனங்கள்லையும் சக்கரம் தான் ஓடுது இல்லைங்களா? வண்டி எந்த வண்டி எடுத்தாலும் சக்கரம் தான் ஓடும். அந்த காலத்துல மாட்டு வண்டியிலேருந்து இன்னைக்கு வந்து பைக்ல இருந்து கார்ல இருந்து எல்லாம் சக்கரம் தான் உருளுது இல்லைங்களா? அந்த சக்கரம் உழுவதற்கான மைய புள்ளி நடுவுல தான் இருக்கு இல்லைங்களா? நம்ம மைய அச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மைய அச்சு இருக்கு. அப்ப அந்த மைய அச்சு தான் அந்த சக்கரத்தையே இயக்குது இல்லைங்களா? அப்ப இந்த ஸ்ரீருத்ரம் என்ற ஒரு சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சக்கரத்தினுடைய மைய புள்ளி ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் எல்லா ஆற்றலையும் இயக்குது, அனைத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் இயக்குது. அந்த நடுவுல ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அதான் ஒரு அரிய விஷயம். அந்த ஸ்ரீருத்திற்குள்ள நடுவுல ஒன்றை கண்டறிவதற்காக தான் சாமி அத்தனை ஜெபம் பண்றாரு. அது என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். திருமூலர் பெருமான் ஒரு அருமையா ஒரு கருத்து சொல்றாரு. ஒரு மரம் இருக்குதுங்க, மரத்தோடைய பயன் என்ன? கனி. ஒருத்தர் மரம் வளர்க்குறாருன்னா நமக்கு அது கனி தரணுன்றதுக்காக தான் மரம் வளர்க்குறோம். மரத்தோட பயன் கனி. ஆனா ஒரு சாமி அருமையா நகைச்சுவையா சொல்றார். நம்ம திருமூலர் நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு உபதேசம் சொல்கின்றார். ஒரு அருமையான மரம் இருக்கின்றது. அந்த மரத்துல நல்ல பல கிளைகள் இருக்குது. பெரிய மரம், அது நிறைய கிளைகள் இருக்கின்றது. அதுல நிறைய இலைகள், பசுமையான இலைகள் இருக்கின்றது, நல்ல மலர்களும் இருக்கின்றது, கனியும் இருக்கின்றது. ஆனால் மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஏ எவ்வளவு பெரிய மரம் பார்ப்பா, இது அல அப்படின்னு அளக்குறான். இவ்வளவு நீளம் ஹைட் இருக்கு, உயரம் இருக்கின்றது, இவ்வளவு அகலம் இருக்கின்றது அப்படின்னு ஒரு சில பேர் அளக்குறாங்க. மரத்தை ஆராய்ச்சி பண்றாங்களாம், இவ்வளவு நீளம் இருக்குப்பா, இவ்வளவு அகலம் இருக்கு அப்படின்னு ஒரு குரூப் வந்து ஆராய்ச்சி பண்ணுது. இன்னொரு குரூப் வந்து எத்தனை கிளைகள் இருக்குன்னு பாரு அப்படின்னு அந்த கிளைகளை பத்தி ஒரு குரூப் ஆராய்ச்சி பண்ணுது. இன்னொரு பிரிவு என்ன பண்றாங்க, அந்த இலையை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. இன்னொரு கூட்டம் என்ன பண்றாங்க, அந்த பூவை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனா ஒன்னை விட்டுட்டீங்களே ஐயா அப்படின்றார் நகைச்சுவையா சொல்றாரு. யாரு? திருமூலர். ஒன்னை மட்டும் விட்டுட்டீங்களே, அந்த மரத்துல ஒரு 5 கனி இருக்கே, பழுத்து பழமா இருக்கப்பா, நீ என்னை எப்ப சாப்பிட போறேன்னு என்னை கேட்டுட்டு இருக்கு, யாருமே அதை பறிச்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்களே அந்த 5 கனிகளை. அந்த 5 கனிகள் எது தெரியுமா? 5 எழுத்துன்றார் சாமி. நம்ம வேதம் தான், பிரம்மாண்டம் வேதம் இருக்கு. இன்னைக்கு வேதங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க, உலக நாடு முழுவதும் ஆராய்ச்சி பண்ணுது இல்லைங்களா? அதனுடைய கிளைகள் என்பது அது என்ன சாஸ்திரங்கள், மற்ற சாஸ்திரம், கிளை நூல்கள், ஆரங்கம், இப்படி நிறைய சொல்றாங்க. நிகண்டு, இப்படி இது ஜோதிடம், இப்படி நிறைய இருக்குது, உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. அதை ஆராய்ச்சி பண்றாங்க. எல்லா ஆராய்ச்சியும் உலகத்தில் நடக்கிறது. ஒருத்தர் எத்தனையோ மொழிகள் எல்லாம் கற்கிறாங்க, அந்த மொழிகளெல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனா எத்தனை எழுத்தை நீ கற்றுக்கொண்டான்னு சொல்லி, எத்தனை மொழியை கற்றுக்கொண்டாலும் சரி, நீ இந்த 5 எழுத்தை நீ பயிலவில்லைனால் உனக்கு எந்த பயனும் இல்லைன்னார். அதுபோல மரத்தில் உள்ள 5 பழத்தை நீ சாப்பிடாம, 5 பழங்கள் தான் 5 பஞ்சாட்சரம், 5 எழுத்து, அதை நீ சாப்பிடாம நீ வெற்று ஆராய்ச்சிகள் செய்வதனால உனக்கு என்ன பலன் அப்படின்னு நகைச்சுவையா திருமூலர் சொல்றார். இதைத்தான் எல்லா பெரியவங்க கூட அதான் சொல்றாங்க. அந்த திரு 5 எழுத்து தான் அனைத்திற்கும் மைய புள்ளி. இப்ப சுவாமி வந்து ஸ்ரீருத்ர நாளும் ஜெபிச்சார் இல்லையா? அந்த ஸ்ரீருத்ரத்துல 11 அணுவாகம் இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அதுல நடுவுல உள்ளது 6வது அணுவாகம். அந்த 6வது அணுவாகத்துல நடுவுல மைய புள்ளியில ஒண்ணு இருக்குதுங்க, அதுதான் நமச்சிவாய என்ற மந்திரம். அப்ப வேதத்தின் நடுவில் உள்ளது ஞானசம்பந்தருடைய பதிக, ஞானசம்பந்தர் அதான் வேதத்தின் நடுவில் உள்ளது நமச்சிவாயவே. அப்ப நான் வேதங்களில் நடுவில் உள்ளது யஜுர், யஜுரில் நடுவில் உள்ளது ஸ்ரீருத்ரம், ஸ்ரீருத்ரத்திலையும் மைய புள்ளியாக விளங்குவது நமச்சிவாய மந்திரம். நல்லா பாடுங்க. அந்த நமச்சிவாய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்திற்கும் நடுவுல ஒன்று உண்டு. இங்கிட்டு நம இங்கிட்டு வாய அப்படின்னு நடுவுல என்ன இருக்குங்க? சிகரம். அவர் தான் சிவபெருமான். அவர் அந்த ஐந்தெழுத்திற்கும் நடுவில் இருக்கின்றார் சிகரம். அந்த சிகரத்தை நீங்கள் எட்ட வேண்டுமானால் அந்த ஸ்ரீருத்ரம் பயில வேண்டும். ஸ்ரீருத்ரத்தினுடைய சாரமாக முழு ஆற்றல் மிக்க மந்திரமாக விளங்குவது திருவைந்தெழுத்து. அதனால திருவைந்தெழுத்தினுடைய சிறப்பு அத்தகைய சிறப்பு மிக்கதுங்க. அதே மாதிரி வேத சமஸ்கிருதத்துல மட்டும்தான் அப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டியதில்லை. தமிழ்ல 12 திருமுறைகளில் மையமாக உள்ளது திருநாவுக்கரசருடைய 5ஆம் திருமுறை. இந்த 5ஆம் திருமுறையிலே நடுவுல உள்ளது திருப்பாலைத்துறை என்ற திருத்தலத்தில் அருளப்பெற்ற தேவாரம் இல்லைங்களா? அந்த தேவாரத்துல மொத்தம் 11 பாட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த 11ல நடுவுல உள்ளது 6வது பாட்டு. இத்தனைக்கு நாவுக்கரசர் பெருமாள் இடத்துல 10 10 தான் பாடுவார், அங்க மட்டும் 11 பாடியிருக்காரு பாருங்க. அந்த 11ல நடுவுல உள்ளது என்ன? 6வது பாடல். அந்த 6வது பாடலையும் நடுவுல இருக்கு பாத்தீங்களா? அதான் சிவாய. அருமையா சொல்வார். விண்ணவர் வியப்புறும் வியப்புற்று பணிந்தேத்தும் மண்ணுளார் மறவாது சிவாயன அப்படின்னு நடுவுல இருக்கு. மண்ணுளார்னா விண்ணவர்கள் வந்து பெருமானை பலவாறு புகழ்ந்து பாடுறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மண்ணில் உள்ளவங்க என்ன செய்யணும் அப்படின்னு நாவுக்கரசர் சொல்றார். மண்ணுள மறவாது சிவாயன, மறவே திருமந்திரத்தை மறக்கவே கூடாதுன்னார். மண்ணுளார்
மறவாது சிவாய.
மறவாது சிவாயன எண்ணினார்க்கு இடமாவது எழில் வானகம் அப்படின்னார்.
யாரெல்லாம் அந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை எண்ணுகிறார்களோ, ஜபம் செய்கிறார்களோ, ஓதுகிறார்களோ அவர்களுக்கு மேல்நிலையான மிக உச்சமான ஒரு அருமையான பேரின்பம் தரும் வாழ்வு அவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. எழில் வானகம் அப்படின்னார். அந்த எழில் வானகம் அவர்களுக்கு உண்டு. எழில் வானகம் பண்ணினார் பாலைத்துறையனாரே அப்படின்னு அருமையா சொல்வார். ஆகவே 12 திருமுறைகளும் நடுவில் தமிழ் வேதமாகிய 12 திருமுறைகள் நடுவில் உள்ளது சிவா என்ற மந்திரம் என்றுதான் நம்முடைய திருமுறை ஆசிரியர்களும் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான அந்த திரு ஐந்தெழுத்தை நாளும் ஜெபம் செய்தால் அத்தனை நன்மைகளும் கிடைக்குங்க. ஆகவே திருவைந்தெழுத்தினுடைய அந்த சாரம்சம் கொண்ட அந்த அருமையான ஸ்ரீருத்ரத்தை நாளும் ஜெபம் செய்தார் பெருமான். அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்றேன். ஏற்கனவே ஒன்று சொன்னதான் இன்னும் மறுமுறையும் ஒன்று சொல்லிக்கிறேன். அவ்வளவு சிறப்பு இருக்கு. மகாபாரதத்தினுடைய கடைசி பகுதி, மகாபாரதம் கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ண பகவான் இங்கே வந்து எத்தனையோ நல்ல காரியங்கள், உலகம் இயங்க பல நல்ல தர்மங்களெல்லாம், பகவத்கீதை உள்ளிட்ட பல தர்மங்களெல்லாம் போதிச்சு பல நல்வாழ்வுகள் எல்லாம் போதிச்ச பெருமானார் அவர் வந்து நாளைக்கு வந்து வைகுந்தம் போறாரு அப்படின்னு அங்க உள்ள முனிவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. முனிவர்கள், சித்தர்கள், நில உலகத்தில் வாழுகின்ற சான்றோர்கள், ஆன்றோர்கள், பெரியோர்கள், மன்னோர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு நேராக கிருஷ்ண பகவானை கூட காலில் போய் விழுகிறாங்க. சாமி, நீங்க நாளைக்கு வைகுந்தம் போயிருவீங்க, இங்க நீங்க இருக்கிறீங்கனால அங்க பாதுகாப்போட வாழ்ந்தோம், நில உலகம் பிரச்சனை இல்லாம இருந்துச்சு, நீங்க போயிட்டீங்கன்னா எங்களை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, ஆகவே எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு. அப்ப சொல்றார் கிருஷ்ண பகவான் சொல்றார், நீங்க அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். நெற்றில் நீர் அணிந்தவரும் பிறை அணிந்தவரும் சடையில் கங்கை அணிந்தவரும் கண்டத்தில் கரை கொண்டவரும், அதாவது திருநீலகண்டம் கரை கொண்டவரும், உமையை மகிழ்ந்து தன் இடப்பாகத்தில் வைத்து ரிஷப வாகனத்தில் வருபவருமான எம்பெருமானாகிய சிவபெருமானுடைய மகா மந்திரமான ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதுங்கள். நான் உங்க கூட இருந்தா என்ன பயன் கிடைக்குமோ அந்த பயன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு மகாபாரதத்தோட நிறைவே இதாங்க. வியாசர் வந்து நிறைவே இந்த பாடல் சொல்லிதான் மகாபாரதமே முடிக்கிறார். அதனால மகாபாரதம் நமக்கு இறுதியாக சொன்ன அந்த தீர்வும், நீங்க ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதுங்கள், எல்லா நன்மைகளும் நீங்கள் பெறுவீர்கள். அது திண்ணம் என்பது அனைத்து நூல்களும் அதாவது 4 வேதங்களும் சொல்கின்றது, பாரதம் சொல்கின்றது, சகல சாஸ்திரங்களும் நமக்கு திரு ஐந்தெழுத்தைத்தான் அவர்கள் போதிக்கிறார்கள். இது முறையாக ஒரு நல்ல ஆசிரியர் ஆச்சாரியர்களிடம் சென்று அதை உபதேசமாக பெற்று ஜெபம் செய்தால் மிகவும் சிறந்தது. ஏன்னா அந்தந்த ஆன்மாவுக்கு தகுந்தாப்புல அதை எப்படி சொல்லணுன்றத அந்த குருநாதர் சொல்லிக் கொடுப்பார் உங்களுக்கு. அந்த வகையில் ஜெபம் பண்ணி நம்ம தீட்சா மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த வகையில் நம்ம ஜெபம் பண்ணலாம். அப்படி இயலாதவர்கள் நம்ம நால்வர் பெருமக்களை குருவாக கொண்டு ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நாளும் ஓதலாம். அப்படி ஓதுவது மிகவும் ரொம்ப சிறந்த நிலை. அந்த நிலை எல்லோருக்கும் வரணும்.
நமக்கு நம்ம இந்த ஸ்ரீ சாமி வந்து 10 பாட்டில் தான் இந்த வரலாறு சொல்கிறார். ரொம்ப சுருக்கமான வரலாறு தான், அதனால் நுட்பமான விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் விரிவாக பேசின அந்த செய்திகளெல்லாம் நம்ம திருக்கோயில் சார்பாகவும் சிவாச்சாரியார் சார்பாகவும் நமது திருக்கோயிலை 100வது மாத ருத்ரயாகம் இங்கே நடந்துச்சு. அப்போ அந்த சீடியை வெளியிட்டிருக்காங்க. அந்த சந்தர்ப்பம் உள்ளவங்க என்னுடைய விரிவுகளெல்லாம் நீங்கள் கேட்டு பயன்பெறலாம் என்பதை கேட்டுக்கொண்டு, அடுத்து வர திங்கட்கிழமை வந்து புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்து சோமாவாரத்து 2 திருநாளை போவார் எனும் திரு நந்தனாருடைய குரு பூஜை நடைபெறுகின்றது. அந்த அருமையான குரு பூஜையில் கலந்து கொண்டு குருவருளையும் திருவருளையும் பெற அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். எல்லோரும் எல்லா நலம்.